நம் தமிழ்நாட்டில் ஒலிக்கின்ற உரிமை குரல் டெல்லியில் உள்ள பாதுஷாக்களின் செவிகளை தட்டி எழுப்பி கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டும். நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு உணர்ச்சிமிக்க பேச்சு. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்னும் உணர்ச்சிமிக்க தலைப்பில் ஒன்றிய அரசிற்கு எதிராக கண்டன பொதுக்கூட்டமானது அம்பத்தூரை அடுத்த பாடியில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் PK Sekarbabu தலைமையில் நடைபெற்றது. இதில் நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு சிறப்புரையாற்றினார்.
வெற்றி என்பது 200 என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அறிவித்திருந்தாலும் லட்சியம் 224 என்று பீடநடை போட்டுக் கொண்டிருக்கிற
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும்.
வரையறை அது எப்படி அந்த மறுவரையறை என்று கேட்டால், மக்கள் தொகை ஆண்டு காலத்திற்கு இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை கூட்டவோ குறைக்கவோ மக்கள் தொகை அடிப்படையிலே தான் இந்த தொகுதி மறுவரையறை செய்யப்படும்.
இருக்கக்கூடிய இந்த குரல் ஏதோ அம்பத்தூர் பகுதியிலே மாத்திரம் எதிரொலிப்பதாக அல்ல. இந்த கண்டன கூட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. தலைவர் அவர்கள் ஆவடியிலே இன்றைக்கு எழுப்பிய அந்த உரிமை குரல் டெல்லி பட்டணத்திலே காதுகளை மூடி உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய பாதுஷாக்களுடைய செவிப்பறையை நோக்கி சென்றடைந்து அவர்கள் செவிப்பறையை தட்டுகிற தட்டில் அவர்கள் கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டிய நிலைமை கண்டிப்பாக நாங்கள் உருவாக்கும். என்ன கேட்டுவிட்டோம்? டெல்லி பட்டணத்தில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து நான் கேட்பேன், ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவர்களே, உங்களுடைய தனிப்பட்ட சொத்துக்களில் எங்களுக்கு எழுதி வைத்து விடுங்களா என்று கேட்கிறோம். தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை ஒதுக்குங்கள். இந்த உரிய நிதி உங்களுக்கு எப்படி போகிறது? தமிழ்நாட்டினுடைய வரிப்பணம் போகிறது. ஏதோ இங்கே இருக்கக்கூடிய கடைகள் இருக்கிறது, மூடப்பட்டிருந்த கடைகளாக இருந்தாலும் அந்த கடைகளுக்கு முன்னாலே உட்கார்ந்து பேசக்கூடிய நான் சொல்ல முடியும், இந்த ஒவ்வொரு கடையிலிருந்தும் நீங்கள் வசூலிக்கக்கூடிய GST, சேவை வரி, சரக்கு வரி. ஒரு காலத்திலே தமிழ்நாடு ஒவ்வொரு மாநிலமும் எந்த பொருளுக்கு எவ்வளவு வரி விதிக்க வேண்டும் என்கின்ற அந்த இறையாண்மையை பெற்றிருந்த மாநிலங்களாக ஒவ்வொரு மாநிலங்களும் இருந்தது. இன்றைக்கு அந்த இறையாண்மையை நாம் இழந்திருக்கிறோம். ஒன்றிய அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள். என்ன சொல்லி எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள்? வரி முழுவதும் நாங்கள் வாங்குவோம், ஆனால் வாங்கக்கூடிய அந்த வரியில் உரிய பங்கினை ஒவ்வொரு மாநிலத்திற்கும் நியாயமான முறையிலே நாங்கள் வழங்குவோம் என்று சொல்லிதானே GST கொண்டு வந்தீர்கள்.
இன்றைக்கு இந்தியாவிலே எல்லா மாநிலங்களும் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் ஜிஎஸ்டி வசூலிலே ஒவ்வொரு மாநிலம் இன்றைக்கு இந்திய சராசரி 8% என்று நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற 8 அல்லது 9% என்று எடுத்துக்கொண்டால் தமிழ்நாட்டிலே இருந்து மாத்திரம் ஜிஎஸ்டிக்கு நாம் கொடுக்கக்கூடிய சதவீதம் இன்றைக்கு 19% நாம் அவர்களுக்கு அளித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் விட காஷ்மீரத்திலிருந்து, குஜராத்திலிருந்து, கிழக்கே மேற்கு வங்காளத்திலிருந்து, தெற்கே தமிழ்நாடு உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த இந்திய துணைக்கண்டத்தின் எந்த பூபாகத்திலும் எந்த இடத்திலும் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்தை விட இந்தியாவுடைய ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி வசூலிலே மிக மிக அதிகபட்சமான வரி வருவாயை செலுத்துவது தமிழ்நாடு என்கின்ற ஒரே மாநிலம். இன்னும் சொல்லுவேன், அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு போங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகளிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். அங்கே மு.க. ஸ்டாலின் என்கிற ஒரு மகத்தான மனிதர் இருக்கிறார், அவருக்கு தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பக்கூடிய அளவிற்கு நம்முடைய நிதி நிர்வாகம் இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் நாம் கடமையை செய்யக்கூடிய எவரையும் உங்களுடைய பலவரையை எதுவும் செய்துவிட முடியாது இந்த பெண்கள் வாழ்ந்த பகுதி. அதே போலத்தான் இன்றைக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் எங்களை பார்த்தவுடன் வந்து கையெழுத்து போட்டுவிட்டு காசை வாங்கிக் கொண்டு போய்விடுங்கள் என்று தர்மேந்திர பிரதான் சொல்லுகிறார் என்று கேட்டால், தர்மேந்திர பிரதான் அவர்களே, எங்களை என்ன எடப்பாடி பழனிசாமி என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அங்கே ஊர்ந்து வந்து உங்கள் காலடியிலே நாங்கள் நின்று உங்களிடத்திலே நாங்கள் மண்டியிட்டு நீங்கள் சொன்னதை கேட்டுக்கொண்டு கையெழுத்து விட்டுவிட்டு ஒரே திட்டத்திலே தமிழ்நாட்டினுடைய நலன்களை எல்லாம் இன்றைக்கு மின்சார வாரியத்தில் நீங்கள் அடகு வைத்த காரணத்தாலே தமிழ்நாடு இன்றைக்கும் தன்னுடைய நிதி நிலைமையிலே மின்சார வாரியத்திற்கு உரிய மானியங்களை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நீங்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறீர்களே. அதற்கான கடன் உதவிகளை கூட உங்களை கேட்டு வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை, மத்திய அரசாங்கத்தை கேட்டு வாங்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கி வைத்து விட்டு போனீர்களே. நாங்கள் எல்லாம் உங்களை போன்றவர்களா? நடந்து போன அதிமுக ஆட்சி, அந்த ஆட்சி மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு திராவிட மாடல் ஆட்சியினுடைய கதாநாயகன் தளபதி மு.க. ஸ்டாலின், மறந்து விடாதீர்கள். அந்த உரிமையோடு நான் சொல்கிறேன்.